ஜெயில இந்த ஆள் பேஸ்கெட் பால் விளையாண்டு இருக்கும்போது அதுல இருக்க ரோப் ஆட்டையை போட்டுடுறாரு. அந்த விஷயத்தை யாரும் பெருசா கண்டுக்கல. ஆனா இதெல்லாம் ஒரு ஆள் பாத்துடுறாரு. அவன் கிட்ட வந்து ஏதோ ஒரு ஷார்ப்பான ஆப்ஜெக்டை வச்சு வயித்துல குத்திடுறாரு. அதுக்கப்புறம் அந்த ஆளுக்கு ட்ரீட்மெண்ட் நடக்குது. ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் டாக்டர் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இது வரைக்கும் நடந்தது எல்லாமே இந்த ஆளோட பிளான் தான். அவன் பக்கத்துலயே ஒரு மருந்து வச்சிருப்பாங்க. யாருக்கும் தெரியாம அதை ஆட்டையை போட்டுடுறான். அதுல இருக்க டேப்லெட்டை சாப்பிட்டா இறந்த மாதிரி ஆயிருவாங்க. ஆனா இறந்து போக மாட்டாங்க. அடுத்ததா ஒரு கயிறு வாங்குறதுக்காக ரெண்டு சிகரெட் பாக்கெட் கொடுக்குறான். ஆக்டிங் போடுறதுக்கு முன்னாடி அந்த மருந்தை ஓவர் டோஸா எடுத்துடுறான். அப்படியே அந்த பேஸ்கெட் பால் நெட்டோட இந்த துணியையும் அட்டாச் பண்ணிடுறான். அப்படியே அந்த மருந்தோட வேலையும் ஸ்டார்ட் ஆயிடும். அந்த டாக்டர் இந்த பிரிசனர் தேடி வந்து பாக்குறாங்க. பார்த்தா இங்க இறந்து போன மாதிரி கிடக்குறான். டாக்டர் செக் பண்ணிட்டு இவன் இறந்து போயிட்டான்னு சொல்லிடுறாங்க. அவனை டிஸ்போஸ் பண்றதுக்காக ஆம்புலன்ஸ்ல ஏத்தி கொண்டு போறாங்க. ரோட்ல போயிட்டு இருக்கும் போதே அந்த மருந்தோட வேலை முடிஞ்சதும் இவனுக்கு முழிப்பு வந்துடும். கரெக்டா ஆம்புலன்ஸ் போய் சிக்னல்ல நின்றுரும். உடனே தப்பிக்கிறதுக்காக அதை விட்டு வெளியே வந்துடுறான். அந்த டிரைவர் ரெண்டு பேரும் எந்திரிச்சதை பார்க்கவே இல்லை. அவங்களாம் இவனோட டிராப்ல விழுந்துடுறாங்க. சிக்னல்ல இருந்து வண்டி எடுக்கிறக்குள்ள அவங்க ரெண்டு பேத்துக்கு தெரியாம இவன் அப்படியே ஸ்லோவா வெளியே வந்துடுறான். இவன் நினைச்ச மாதிரி இவனோட பிளானும் நடந்துரும்.